டே டிவிஎஸ், நீ தானடா அது இப்படி ஒரு வண்டியை லான்ச் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த டிவிஎஸ் Orbiter electric வெஹிக்கிளை பார்க்குற எல்லாருக்குமே. டிவிஎஸ்லேருந்து இப்படி ஒரு வண்டி வரும் அப்படின்ட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க சூப்பரான ஒரு டிசைனில் ஒரு வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டிவிஎஸ் ஐக்யூப் மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ்லாம் இல்லாமல் ஒரு பெரியவங்க ஓட்டுற மாதிரி வண்டியாக இருக்கிறனால இப்போ இருக்க இளைஞர்கள் மத்தியில் அந்த வண்டிக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருந்தாங்க. இதை மாற்றணும் அப்படின்னு யோசித்த டிவிஎஸ் ரொம்பவே சூப்பராக ஒரு ஸ்டைலிஷான ஒரு வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Ola, Ather இந்த மாதிரி டிசைன் வைஸில் நல்லா இருக்க வண்டியோட கண்டிப்பாக ரொம்பவே போட்டியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி டிவிஎஸ் ஐக்யூப் தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல்ஸ்லேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. இப்போது இந்த வண்டி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்த வேற யாராலுமே நிரப்ப முடியாது அப்படிங்கிறது தான் நிச்சயம். இந்த TVS Orbiter அப்படிங்கிற இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, இதோட ரேஞ்ச் என்ன, யாருக்கெல்லாம் இது செட் ஆகும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நான் உங்கள் மோகன், welcome to moka Vlogs. ஒரு டிசைன்ல இருந்து டெக்னாலஜி வரைக்குமே டிவிஎஸ் நாங்களும் சிறந்தவங்க தான், நாங்களும் இந்த போட்டிக்குள்ள இருக்கோம் அப்படின்ட்டு நிரூபிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். உண்மையாலுமே இந்த Orbiter வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓலாவோட எஸ் ஒன் ப்ரோ மாடலுக்கும் Ather-ஓட ஃபோர் ஃபிஃப்டி எக்ஸ் மாடலுக்கும் தான் போட்டியாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட டிசைனை பார்த்துருவோம். இந்த வண்டியோட லுக்கை பார்த்தாலே எல்லாருக்குமே பிடிக்குங்க. அதாவது ரெக்டாங்கிள் பாக்ஸை ஒரு இன்ஸ்பயர்டாக வச்சு இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா பக்கமுமே கரெக்டாக ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸ் மாதிரியே டிசைன் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த கலர் தீம் ஆகட்டும், முன்னாடி அந்த ஃபுட் ரெஸ்ட் வைக்கிற இடமாகட்டும், எல்லாமே பாக்ஸ் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கு அந்த ஒரு ஓவல் ஷேப்பில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. Orbiter அப்படிங்கிற நேமுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட லுக்குக்காகவே இந்த வண்டி நிறைய சேல்ஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் கொடுத்து ரொம்பவே ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு நிறைய அக்சசரிஸும் கொடுக்கறனால இந்த வண்டி ரொம்பவே நல்லா வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பில் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் டிவிஎஸை நம்ம சொல்லவே தேவையில்லை. ஐக்யூபும் நல்ல ஒரு பில் குவாலிட்டியில் கொடுத்தாங்க. அதே மாதிரி டிவிஎஸோட பிராண்டு அவங்க டேமேஜ் பண்ணாமல் இருக்கணும்னா அவங்க நல்ல ஒரு பில் குவாலிட்டியில் தான் கொடுத்தாகணும். அதே மாதிரி இந்த வண்டியும் நல்ல ஒரு பில் குவாலிட்டியில் தான் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த வண்டியோட சீட்டை பற்றி சொல்லி ஆகணும். இது ஒரு லாங் டெயில் சீட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேண்டில் பாருமே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் ஃபோர்டீன் இன்ச் ஃப்ரண்ட்டில் அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஸ்மூத்தான ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்புறம் இதோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா thirty four litre boot space கொடுக்குறாங்க. இதில் ரெண்டு ஃபுல் ஹெல்மெட்டை தாராளமாக வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்னாலே நம்மளுக்கு அந்த இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் இல்லாததுனால அந்த இடத்துல பேட்டரி வச்சு மற்ற ஸ்கூட்டர்லாம் ஃபில் பண்ணுறாங்க. அந்த இடத்த இவங்க வந்து பெட்டராக யூஸ் பண்ணி பேட்டரிலாம் கீழே கொண்டு வந்து ஹெல்மெட்டை வந்து ஃபுல் ஹெல்மெட்டை வைக்கிற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கனால நல்ல ஒரு பூட் ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கும். இதில் நிறைய திங்ஸ்லாம் நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபேமிலியாக போகிறவங்களுக்காக. மொத்தத்தில் இந்த டிசைனு இந்த இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க இளைஞர்களை தான் குறி வச்சு இந்த வண்டியை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நெக்ஸ்ட் இதோட பர்ஃபார்மன்ஸை பற்றி பார்த்துருவோம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்னாலேயே அதில் முக்கியமாக இருக்கிறது பேட்டரி தான். இந்த வண்டியோட பேட்டரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா three point eight kilo watt hour பேட்டரியை கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு ஐடிசி ரேஞ்ச் படி நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் ஓட்டிக்கலாம்னு சொல்கிறாங்க. நம்மளால் ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்குமே இந்த வண்டியில் ஒரு ஃபுல் சார்ஜில் நம்மளால் ஓட்ட முடியும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க. இதில் நம்மளுக்கு பிஎல்டிசி மோட்டர் தான் கொடுக்குறாங்க, ஹப் மோட்டராக தான் கொடுக்குறாங்க. இது ரொம்பவே ஒரு பேசிக் மாடலுக்கு இது ஓகேவாக தான் இருக்கும். இந்த வண்டியோட மோட்டர் பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two point five kilo watt பவரை வந்து இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் டாப் ஸ்பீடில் ஓட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஆக்சலரேஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னா zero to forty kilometre hour ஸ்பீடை சிக்ஸ் பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸில் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மோட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா வண்டியிலையும் கொடுக்குற மாதிரி ஈகோ மோட், ஸ்போர்ட் மோட் அப்படின்ட்டு ரெண்டே ரெண்டு மோட் ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. அடிஷ்னலாக இவங்க இன்னொரு ஃபியூச்சரை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் க்ரூஸ் கண்ட்ரோல் மோட் அப்படிங்கிற இந்த மோடை இவங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து வண்டியில் ஒரு ஒரு லாங் டிரைவ் போகிறீங்க, ஒரு ரோட்டில் யாருமே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த க்ரூஸ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் என்ன ஸ்பீடு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பீடில் வண்டி போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஹைவேஸில் லாங்கில் போகிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க டச் டிஸ்பிளே அந்த மாதிரி பெரிய சைஸ் டிஸ்பிளே கொடுக்காம ஒரு எல்சிடி டிஸ்பிளேவை கொடுத்துருக்காங்க. அதில் போதுமான ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம கால் வந்துச்சுன்னா காட்டும், அதாவது மொபைல் கனெக்டிவிட்டி தான். மொபைல் கனெக்டிவிட்டி பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் நமக்கு கால் வந்துச்சுன்னா அதில் காட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டர்ன் பை டர்ன் நேவிகேஷனை இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எந்த எந்த பக்கம் திரும்பணும் அப்படிங்கிறத இதில் நம்மளுக்கு சிக்னலாக காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க அடிஷ்னலாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா ஹில் ஹோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மலையிலேருந்து கீழே இறங்காமல் இதை நீங்கள் அழுத்திட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இறக்கத்தில் அப்படியே நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மலை ஏறணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த ஒரு இறக்கத்தில் நான் வண்டி பின்னாடி போயிடும் அப்படின்னு நீங்கள் பயப்படாமல் அந்த ஹில் ஹோல்டு மோடில் போட்டு வண்டியை நிறுத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மற்ற வண்டியில் கொடுக்குற மாதிரி அந்த ஐக்யூப்லேயே இருக்கிற மாதிரி ரிவர்ஸ் பார்க் அசிஸ்டன்ட் மோடையும் இதுலேயும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேஃப்டி அப்படின்னு வரும்போது இவங்க நிறைய சேஃப்டி ஃபியூச்சர்ஸை இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொதுவாக நம்ம வண்டியில் எங்கேயாவது கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டராக இருக்கனால அந்த த்ராட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகிட்டே இருக்கும். அது கொடுத்தோம் அப்படின்னா வீல் வந்து சுற்றிட்டே இருக்கும், அது கட் ஆஃப் ஆகாது இல்லையா? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபால் அலர்ட் எடுத்துக்கிட்டு அந்த த்ராட்டலை வந்து கட் ஆஃப் பண்ணிடும். நீங்கள் கீழே விழுந்தீங்க, ஏதாவது தெரியாமல் விழுந்துட்டோம் அப்படின்னா அந்த வண்டி முறுக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பவுண்ட்ரி மோடு செட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் வண்டி ஒரு இடத்துல யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க இந்த பவுண்ட்ரிக்குள்ளே தான் இருக்கணும், அதை தாண்டி போனாங்க அப்படின்னா அலர்ட் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பவுண்ட்ரி மோடு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அந்த த அந்த லெவலை தாண்டும் போதெல்லாம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அலர்ட் வர மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வண்டி எங்கேயாவது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமல் தூக்கிட்டு போகிறாங்க, அதாவது டோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அலர்ட்டும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சு, நீங்கள் வண்டியில் எங்கேயாவது போய் கீழே விழுந்துட்டீங்க, அடிபட்டுருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செட் பண்ணியிருக்க நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்து லொக்கேஷனோட போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. பேக்கில் டூயல் சஸ்பென்ஷன் மோடு தான் கொடுத்துருக்காங்க. பிரேக்குன்னு வரும்போது இவங்க ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் சிபிஎஸ் பிரேக் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரண்ட் பிரேக்கும் ரியர் பிரேக்கும் அட்டன் டைமில் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இவங்க டிஸ்க் பிரேக் கொண்டு வரலாம். ஆனால் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் இவங்க சிக்ஸ்டி எயிட் கிலோமீட்டர் தான் மேக்ஸிமம் ஸ்பீடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஸ்பீடுக்கு இந்த டிஸ்க் பிரேக் வேணுங்கிறது டவுட்டு தான். இந்த பிரேக்கு ஓகேவாக தான் இருக்கும். இதில் இந்த வண்டியோட வேரண்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் வேரண்டி கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வேரண்டி கொடுக்குறாங்க. இது ரெண்டில் எது முன்னாடி வருதோ அந்த வேரண்டி தான் நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ஒவ்வொரு கலருமே ரொம்பவே யூனிக்காக சூப்பரான ஒரு டிசைன்ஸில் கலர்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வண்டி நம்ம ஏத்தரோட ஓலாவோட நம்ம போட்டி போடும் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே அந்த அளவுக்கு இது ஸ்பீடு போகாது அப்படிங்கிற ஒரே ஒரு நெகட்டிவ் மட்டும்தான் இந்த வண்டியில் இருக்குங்க. சரி, இந்த வண்டி யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு டெய்லியுமே நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, லோக்கலில் ஓட்டுறீங்க, ஃபேமிலியாக ஓட்டுறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வண்டி தாராளமாக செட் ஆகும்னே சொல்லலாங்க. இந்த வண்டியில் இருக்க பாசிட்டிவ்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் டிவிஎஸ். டிவிஎஸ் பிராண்ட்னாலே நமக்கு தெரியும், எல்லா பக்கமே சர்வீஸ் நெட்வொர்க் இருக்கும், ஈஸியாக சப்போர்ட் கிடைக்கும், ஸ்பேர் கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியோட டிசைனு, லுக்கு, பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. மூணாவது இந்த வண்டியில் கிடைக்கிற ரேஞ்சு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்குமே தாராளமாக இந்த வண்டியில் ஓட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. வண்டியோட குறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் பேட்டரி வந்து நம்மளுக்கு ரிமூவபிள் பேட்டரியாக கொடுக்காதனால நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் லைன் வீட்டில் குடியிருக்கவங்களுக்கு சார்ஜிங் போடுறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ரெண்டாவது நம்ம என்னதான் அந்த Ola Atherலாம் வந்து கம்பேர் பண்ணாலுமே அதுக்கு போட்டியாக இருக்கும்னு நம்ம சொன்னாலுமே ஸ்பீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தான் ஸ்பீடு போகுது.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு போகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஒரு அறுபத்தெட்டு கிலோமீட்டர் போதுமானதாக தான் இருக்கும் ஒரு சிட்டி ரைடுக்குள்ளே. இதுவே நீங்கள் பைபாஸில் ஹைவேஸில் போகும்போது ரொம்பவே கம்மியாக தான் ஃபீல் ஆகும். அது ஒன்று தான் இந்த வண்டியில் குறை. ஆனால் மற்றபடி நீங்கள் லோக்கலில் தான் ஓட்டுவீங்க, அதிக ஸ்பீடு போகிற வண்டி எனக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த வண்டி ரொம்பவே சூப்பராக செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா இந்த வண்டி தொண்ணூற்றி ஒம்போதாயிரம் ரூபாய் எக்ஸோரூம் ப்ரைஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்ச ரூபாயிலிருந்து ஒன்னே கால் லட்ச ரூபா வரைக்குமே இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. வண்டி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போகிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.